இந்த வீடியோவில் ஒரு நேர்காணலுக்கான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது, யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம், எங்கே நடைபெறுது அப்படின்ற முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வேலைக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே நேரடியாக நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். செங்கல்பட்டு மாவட்டம் மகேந்திர வேல் சிட்டியில் இயங்கி வரும் பிரபல பன்னாட்டு மொபைல் ஃபோன் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை செய்ய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சலுகைகளை பொறுத்த வரைக்கும் பிஎஃப்இஎஸ்ஐ அவைலபிள், அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் மற்றும் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அலவன்ஸும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலவசமான உணவு, பேருந்து வசதிகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் இதற்கான இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த லொக்கேஷனில் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மகால், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் நம்பர் ஒன் சன்னதி தெரு, சங்கு தீர்த்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா மகாலில் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சான்றிதழ்கள் என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே தேவைப்படுது. ஒரிஜினல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டுமே. T C, mark sheet, Aadhaar card, bank passbook தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான இன்னும் மேலும் தகவல்களை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவலெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த நேர்காணலில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு அப்படின்றதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.